இந்த சூப்பரான கலர்ஃபுல்லான ரங்கோலி கோலத்தை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நாம் ஒரு சர்க்கிள் போட்டுக்கலாம். சர்க்கிள் போட்டதுக்கப்புறமா இதோட நாலு சைட்லேயும் நாலு திசைகள்லேயும் ஒவ்வொரு கோடு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கோடு போட்டுக்கணும். அடுத்தது இந்த ரெண்டு கோடுக்கு நடுவில் மூணு கோடு போட்டுக்க போகிறோம். அது எப்படி போட போகிறோன்னா, ரெண்டு கோடுக்கு நடுவில் ஒரு கோடு போட்டுட்டு அதோட சைடில் ரெண்டு கோடு போட்டுக்கணும். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம போட்டாச்சு. இந்த மாதிரி போடும்போது எல்லாமே நல்லா ஈவனாக கரெக்டான அளவில் அந்த கோடுகள் இருக்கும். அதுக்கப்புறமா இந்த ரெண்டு ரெண்டு கோடை இணைச்சி இந்த மாதிரி நம்ம ஃப்ளவர் மாதிரி வரைஞ்சிக்கணும். அடுத்தது இன்னொரு செட்டு போட போகிறோம். உள்ளேருந்து நீங்கள் ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி உள்ளேருந்து ஆரம்பித்து ரெண்டு சைடும் இதே மாதிரி இணைச்சிக்கணும். எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு ஒரே அளவில் போட்டுக்குங்க. அப்போ தான் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோதான், இதுவும் ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இப்போ மூணாவது செட்டு போடும்போது இதே மாதிரி தான் உள்ளேருந்து நம்ம ஆரம்பிக்கணுங்க. அப்போ தான் அழகாக வரும். இதே மாதிரி இதையும் நம்ம ஃபுல்லாத்தையும் போட்டுடலாம். பார்க்கவே இந்த கோலம் சூப்பராக இருக்கும். இது அவ்வளோத்தையுமே போட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், மூணு செட்டு நம்ம இதில் போட்டிருக்கோம். இப்போ இதில் கலர் கொடுக்காத பகுதியை நம்ம சூஸ் பண்ணணும். இப்போ ஒரு பாக்ஸை நம்ம ஃபில் பண்ணிடலாம். அடுத்தது ஒன்றை விட்டுட்டு இன்னொன்று. இதே மாதிரி ஃபஸ்ட்டு லேயரை நம்ம முடிச்சிடலாம். இப்போது நமக்கு குழம்பாமல் இருக்கிறதுக்கு இந்த லேயருக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிறது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கோடு போட்டு வச்சிடணும். அப்போ தான் கலர் இல்லாததை நம்ம தனியாக பிரித்து எடுக்க முடியும். பாருங்கள், இதே மாதிரி கலர் போடாததை நம்ம இந்த மாதிரி கோடுகளை போட்டு விட்டுடணும். அதுக்கு அடுத்தது தான் நம்ம இதில் கலர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி சென்டரில் இருக்கிற சர்க்கிளை நம்ம இந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன் போட்டால் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். சிம்பிளான டிசைனே போட்டுக்கலாம், பார்க்கவும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம கலர் கொடுக்க போகிறோம். கலர் கொடுக்கறதுக்கு இதை ரெண்டாக நம்ம பிரிச்சுக்கணும். ஒரு சைடு வந்து டார்க் கலர் கொடுக்க போகிறோம், ஒரு சைடு வந்து லைட் கலர் கொடுக்க போகிறோம். நீங்கள் எந்த டார்க் கலர் எடுத்திருக்கீங்களோ அதை வச்சு இந்த நடுவில் கோடு போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு டார்க் கலர் எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துடலாம். பாருங்கள், நான் ப்ளூ கலர் தான் எடுத்திருக்கேன். நல்லா டார்க் கலராக எடுத்திருக்கேன். இதுக்கு ஆப்போசிட்டில் அந்த கலரை கொடுக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு நேர் நேராக வரணும், அப்போ தான் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இன்னொரு சைடில் லைட் கலரை அப்படியே கொடுத்துடலாம். ஃபுல்லாக அடித்த பிறகு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே கலர் சூஸ் பண்ணி டபுள் கலரில் நீங்கள் கொடுத்துக்கலாம். நேர் நேராக வரதை கொடுத்துட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லா கலருமே நம்ம சூஸ் பண்ணி எல்லாத்தையும் டபுள் கலராக கொடுத்தோன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம கலர் கொடுத்த இடத்துல இந்த டிசைன் நம்ம போட்டுக்கலாம். எந்த இடத்துலலாம் நம்ம கலர் கொடுத்துருக்கோமோ அந்த இடத்துல இந்த டிசைன் போடணும். கலர் கொடுக்காத இடத்துல நம்ம இன்னொரு டிசைன் போட போகிறோம். ஃபஸ்ட்டு கலர் கொடுத்த இடத்துல எல்லாத்துலேயுமே நம்ம டிசைன் கொடுத்துக்கலாம்.
அப்போ தான் உங்களுக்கு குழம்பாமல் இருக்கும். கரெக்டாக நம்ம அந்த கோலத்தில் ஈவனாக எல்லாத்தையும் போட முடியும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த பூவை ஃபுல்லாக போட்டு முடிச்சிருங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பூவுக்கு நடுவில் இந்த டிசைனை போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது பார்க்க நல்லா இருக்கும். இந்த ஃபினிஷிங்கும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி குட்டி குட்டி டிசைன் இதில் போடும்போது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இதோட ஃபினிஷும் லுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த rangoli kolam உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ யாராவது பார்த்துட்டு இருந்தால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.